இந்த இடத்திற்கு வந்தவுடன் இந்த பகுதி திருவண்ணாமலை போலவே இருக்கிறதே என்று ஆச்சரியம் கொண்டு அங்கேயே அண்ணாமலையாருக்கு ஒரு சிறிய கோவில் ஒன்றை கட்டினார். அங்கே அவர் வழிபட்ட ஐம்பொன்னாலான அண்ணாமலையார் சிலை இன்னமும் கர்ப்ப கிரகத்தில் மூலவர் சிலைக்கு வலப்புறத்தில் உள்ளது. மூலவராக கல்லால் ஆன சிவலிங்கம் உள்ளது. திருவண்ணாமலையில் உள்ளது போலவே இங்கும் ஒரு பெரிய மலை உள்ளது. மலையானது அங்கே சிவனின் பின்புறத்தில் மேற்கு திசையில் உள்ளது. இங்கே சிவனின் முன்புறத்தில் கிழக்கு திசையில் உள்ளது. இங்குள்ள மலை மீது சப்த கன்னிமார் கோவிலும் உள்ளது. அங்கே இருப்பது போலவே இங்கேயும் தெப்பக்குளம் இருக்கிறது. இப்படி இயற்கை எழில் கொஞ்சும் பகுதியில் அண்ணாமலையாருக்கு திருக்கோவிலை உருவாக்கிய சித்தர் பெரியசாமி ஒவ்வொரு திருக்கார்த்திகை தினத்தன்றும் மலை மீது தீபம் எரியவிட்டார். திருவண்ணாமலையில் தீபம் எரிவது போலவே நம்மூர் பகுதியிலும் தீபம் எரிகிறதே என்று மக்கள் ஆச்சரியப்பட்டனர். சுற்று வட்டார கிராம மக்கள் இந்த மலையடிவாரத்தை நோக்கி மறுநாள் பகல் பொழுதில் வந்து பார்த்தால் சித்தர் பெரியசாமியோ தன் தலையில் தீபத்தை எரியவிட்டு தவக்கோலத்தில் இருப்பார். இந்த அதிசயத்தை கிராம மக்கள் அவரை வழிபடத் துவங்கினார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கோவிலை சுற்றி குடியேறவும் துவங்கிவிட்டார்கள். திருக்கார்த்திகை நாளன்று தன் தலையில் தீபமேந்திய சித்தர் அந்த தீபத்துடன் வீடு வீடாக சென்று அருளாசியும் வழங்குவார். தீபம் அணைந்து விடாமல் இருக்க ஒவ்வொரு வீட்டிலும் எண்ணெய் ஊற்றிக்கொண்டே இருப்பார்கள். கொதிக்கும் எண்ணெய் அவர் தலை வழியாக அவரது மேனியெல்லாம் வழிந்தோடும். ஆனாலும் அவருக்கு எதுவுமே செய்யாது. அவரை வழிபட வந்த மக்கள் அவருக்கு காணிக்கையாக நவ தானியங்களை வழங்குவார்கள். அவற்றை சித்தர் ஒரு பெரிய குலுக்கைகளில் சேமித்து வைப்பார். அதை ஒரு குடும்பத்தினர் திருட முயன்ற போது சாமியார், நான் சுமக்கின்ற நெருப்பை நீ சுமப்பாய் என்று சாபம் கொடுத்து விட்டார். அந்த குடும்பத்தினர் வழி வழியாய் இன்னும் தங்கள் தலையில் தீபம் ஏந்தி கார்த்திகை தினத்தின் மறுநாள் வீதி உலா வருகின்றனர். பின்னாட்களில் ஜீவசமாதி அடைந்த பெரியசாமி சித்தரின் சமாதி கோவிலை ஒட்டியவாறே அமைந்திருக்கும். மிகுந்த அருளாட்சி நிறைந்த கோவிலாக இது நம்பப்படுகிறது. ஊர் மக்கள் ஒன்றாக ஒற்றுமையாக கார்த்திகை திருவிழாவை வெகு சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். அந்த ஊரில் மலை மீது ஏற்றப்படும் தீபம் பல கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து பார்த்தாலும் சுடர்விட்டு பிரகாசிப்பதை நம்மால் காண முடியும். அதேபோல் தலையில் தீபம் சுமக்கும் வைபவமும் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இந்த திருக்கோவிலுக்கென்று ஒரு சிறிய தேரும் இருக்கிறது. இந்த தேர் ஓடுவது கூட திருக்கார்த்திகை அன்று நள்ளிரவில்தான். இவ்வளவு பழமையும் ஆன்மீக செழுமையும் கொண்ட இவ்வூரின் புகழ் இதுவரை வெளியுலகம் அறியாத ஒன்று.
இத்தனைக்கும் இந்த ஊரில் படித்தவர்களும் அரசு துறையில் பெரிய அதிகாரிகளாகவும் பலர் இருந்து வருகின்றனர். ஆனாலும் இந்த கோவிலின் சிறப்பு இன்னும் பல பேருக்கு தெரியாது. இந்த ஊரின் பெருமைகளை, வரலாறுகளை சொல்லும் சிறிய புத்தகம் கூட கிடையாது. திருக்கார்த்திகை தினத்தன்று திருவண்ணாமலை எப்படி ஜொலிக்கிறதோ அதுபோல தென் திருவண்ணாமலை ஆகிய அண்ணாமலை புதூரும் வருங்காலங்களில் ஜொலிக்க வேண்டுமென்றால் இந்த செய்தி நிறைய ஆன்மீக மெய்யன்பர்களிடம் போய் சேர வேண்டும்.